முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி அவர்கள் கருத்து வேறுபாடு போயிட்டு இருக்கு.
கருத்து வேறுபாடு காரணமாக வந்து தொடர்ந்து வந்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
பேச்சுக்கள் இருக்கு, அதை பற்றி
அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
சம்பந்தப்பட்டவர்களும் இது குறித்து, இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்டவர்கள் தான் அந்த கேள்வி கேட்க வேண்டும்.
ஐயா, நேற்று இந்த ஆயிரம் கோடி
அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மூத்த கழகத்தினுடைய மூத்த தலைமை கழகத்தினுடைய நிர்வாகியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து அம்மா அவர்கள் காலம் வரை அவர் கழகத்திற்கு பணியாற்றியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான முறையில்.
நேற்று நேற்று வந்து தம்பிதுரை வந்து இங்கு வந்து ஒரு ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது வந்து தற்போது வந்து இடி ரைடு மூலியமா வந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் நடந்திருக்குது. இதுக்காக வந்து தமிழக முதல்வர் வந்து ஜெயிலுக்கு போறது உறுதி வாய்ப்பு மாதிரி ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
கெஜ்ரிவால் போன மாதிரி இவரும் வந்து மதுபான ஊழல்ல வந்து உள்ள போவார்.
யாரு?
இங்க டெல்லியில வந்து கெஜ்ரிவால்
இப்பொழுதுதான் சோதனை நடைபெற்றிருக்கிறது. சோதனையுடைய இறுதி கட்டத்தில் யார் எந்த மாதிரியான தவறுகளை இழைத்திருக்கிறார் என்பதை தெரிய வருகின்ற பொழுது நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். ஆனால் இது ஒரு மோசமான செயல். வரி கட்டாத சரக்கு நேரடியாக டாஸ்மாக்கில் சென்று விற்பனை செய்வது என்பது அரசனுடைய வருவாயை மறைமாற்றி வேறு பக்கத்திற்கு திருப்புகின்ற ஒரு மோசமான நிகழ்வு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எங்களை பொறுத்தவரையில் இதயதெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்த இயக்கத்தை நிறுவி மக்கள் இயக்கமாக உருமாற்றினார்கள்.
மக்களுடைய மனநிலை.
மூன்று முறை முதலமைச்சராக, யாராலும் வெல்ல முடியாத முதலமைச்சராக அவர்கள் தமிழகத்தை ஒரு நல்லாட்சியை, சிறப்பான ஆட்சியை நாட்டுக்கு தந்தார்கள். புரட்சித் தலைவர் அவர்களை தொடர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்களும் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பணியாற்றி இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி கழகத்தினுடைய தொண்டர்களிடத்திலும் நிர்வாகிகளிடத்திலும் தந்திருக்கிறார்கள். அந்த நிலை மீண்டும் உருவாக வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்து நின்றால் மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் நிலைநிறுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து அதிமுக கூட்டணி வருவார்னு பேசப்படுகிறது. அதை பற்றி.
அன்பு சகோதரர் திரு சிறந்த திரைப்பட நடிகர் திரு விஜய் அவர்கள் அரசியல் கட்சி துவக்கியிருக்கிறார்கள். அந்த இயக்கம் எந்த இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவர்தான் கொள்கை முடிவிலான விளக்கங்களை வழங்கிய பின் அவர் குறித்து நான் என்னுடைய பதிலை சொல்கிறேன்.
Okay okay.
வரி கட்டாத டாஸ்மாக் மதுபானங்கள் இன்றைக்கு சில்லறை விற்பனை கடைகளில் வருவதன் மூலமாக அமலாக்கத்துறையினுடைய சோதனையின் போது கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் என்ற அளவிற்கு இங்கு முறைகேடு நடைபெறுவதாக செய்திகள் வருகின்றன. அரசிற்கு வர வேண்டிய நியாயமான வரிகள் மறுக்கப்பட்டு வேறு இடங்களுக்கு அந்த வரிகள் செல்வதனால் தமிழ்நாடு அரசுடைய வருவாய் இழப்பை ஆயிரம் கோடி ரூபாய் என்ற அளவிற்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இதனை தடுத்து நிறுத்துகின்ற பொறுப்பு கடமை ஆளுகின்ற திமுக அரசுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக மக்களும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒன்றிணைந்து மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை மலரச் செய்வதன் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.